யாமறிந்த குடும்ப நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து பௌர்ணமியை வந்து நான் ரெண்டு பதிவாக வந்து போட போகிறேன். ரெண்டு பதிவு வந்து ரெண்டு விதமான வழிபாடுகள், ரெண்டுமே வந்து லக்ஷ்மி கடாட்சத்துக்கான ஒரு வழிபாடு. ஏன்னா இது வந்து புரட்டாசி மாத முதல் நாள் அன்றைக்கே வந்து வர பௌர்ணமி செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைனாலே வந்து அம்பாளுக்கு மிக விசேஷ விசேஷமான நாள், உகந்த நாளுன்னு கூட சொல்லிக்கலாம். அந்த மாதிரி வந்து புரட்டாசி மாதத்தில் வர பௌர்ணமின்றது இன்னும் விசேஷம். என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த புரட்டாசி பௌர்ணமி வந்து பார்த்திங்கன்னா இந்த நாளில் வந்து திருமால், அதாவது பெருமாளோட சொரூபம், விஷ் மகாவிஷ்ணுவோட சொரூபம் சொல்லலாம், சத்யநாராயணோட சொரூபமான பெருமாளுக்கு வந்து ரொம்ப விசேஷமான ஒரு மாதம் வந்து இந்த புரட்டாசி மாதம். இந்த மாதத்தில் முதல் நாளே வந்து பௌர்ணமி வருதுன்றது வந்து அவ்வளோ ஒரு விசேஷம், அதுவும் செவ்வாய்க்கிழமையில. ஸோ இந்திய தினம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, லக்ஷ்மி கடாட்சத்துக்கான என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மா விளக்கில் விளக்கு போட்டு நெய்யை விட்டு விளக்கு போட்டு விரதம் இருந்து, அதாவது விரதம் இருந்து மா விளக்கில் நீங்கள் விளக்கு போட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சகல நன்மைகளும் கிடைக்கும், எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். உங்களுக்கு இருக்கிற கடன் பிரச்சனை, உங்களுக்கு இருக்க தடைகள் எல்லாமே உடஞ்சி உங்களுக்கு செல்வம் பெருகும். குடும்பம் வந்து அடுத்த நிலைமைக்கு நம்மளோட நிலைமை வந்து மேம்படும். இதெல்லாம் வந்து நடக்கும். ஸோ அதனால இந்த புரட்டாசியில் வர இந்த பௌர்ணமிக்கு வந்து இது செய்யணும். அதே போல் மகாலட்சுமிக்கு என்ன செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இளநீர் நெய்வேத்தியம் வந்து இளநீர் வந்து நெய்வேத்தியம் பண்ணால் அவ்வளோ விசேஷம் மகாலட்சுமிக்கு இந்த ப புரட்டாசியில் வர பௌர்ணமிக்கு. அதுவும் செவ்வாய்க்கிழமையில வருது, அம்பாளுக்குனாலே விசேஷம். அம்மனோட சுரூபம் எதுவாக இருந்தாலும் சரி, அதில் லக்ஷ்மி தேவிக்கு வந்து இளநீர் நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணால் அவ்வளோ விசேஷம். சிவபெருமானுக்கும் அம்பிகைக்கும் வந்து விரதம் இருக்க சொல்லி இருக்கிற இந்த பதிவு. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்றத வந்து கொஞ்சம் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்திரன், அதாவது இந்த பௌர்ணமி அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் வந்து மிக பொலிவாக இருப்பார்ல, அதே லெவலுக்கு பொலிவாக அம்பிகையும் இருப்பாளாம். அமுதாய், சந்திரலோகத்தில் இருக்க அமுதாய் மாதிரி வந்து அவ்வளோ பொலிவாக அவ்வளோ ஒரு கடாட்சமாக வந்து அம்பிகை இருப்பாளாம். அதே போல் வந்து இந்த ப பௌர்ணமிக்கு வந்து நம்ம விரதம் இருந்து சிவபெருமான வில்வத்தால் அர்ச்சனை செய்து கொண்டு வந்தால் நம்மளோட பாவங்கள் முற்பகல், அதாவது முந்தின ஜென்மத்தில் பண்ண பாவம், இந்த ஜென்மத்தில் பண்ண பாவங்கள் எல்லாம் போகும். அது ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ விரதம் இருந்து ஈவினிங்கில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஆறு மணி நேரத்தில் வந்து பிரதோஷ கால நேரம்னுவாங்க, அந்த நாலரை ஆறு, அதில் அந்த ஆறு மணி நேரத்தில் வந்து நீங்கள் விரதம் இருந்து சிவபெருமானுக்கு வில்வத்தால், அதாவது நீங்கள் திருவண்ணாமலை தான் போகணும் இங்கே தான் போகணும் இல்லை, உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்க சிவஸ்தலம், அது சிவஸ்தலமாக இருக்கலாம், இல்லை மற்ற ஸ்தலத்தில் சிவனோட சன்னிதானம் இருந்தாலும் அங்கே போய் சிவனை வழிபட்டு சிவனுக்கு வந்து வில்வத்தால் அர்ச்சனை செய்து கொண்டு வந்தீங்கன்னா உங்களோட முந்தின ஜென்ம பாவங்கள் எல்லாமே வந்து நீங்கும். அதே போல் இந்த பௌர்ணமி நாளில் வந்து நீங்கள் விரதம் இருந்து அம்பிகையை வந்து தபஸ் பண்ணணும். ஏன் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, இந்த பௌர்ணமி அன்னைக்கு தான் வந்து தேவர்கள், அதாவது இந்த புரட்டாசி பௌர்ணமி அன்னைக்கு தேவர்கள் வந்து அன்னையின் திருநாமம், அதாவது பார்வதி தேவியோட திருநாமம் எந்த நாமம் வேணா இருக்கலாம், லக்ஷ்மியே இருக்கலாம், அதாவது பார்வதி தேவின்னா லக்ஷ்மியோட நாமத்தையும் சொல்லலாம், இல்லை பார்வதியோட ஏதோ ஒரு நாமத்தை வந்து சொல்லிக்கிட்டு ஜபிச்சுக்கிட்டு உச்சரித்துக்கிட்டு ஜபித்துக்கிட்டு தியானம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்களாம். தியானம் பண்ணிக்கிட்டு வரதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து இழந்த அத்தனை செல்வத்தையும் வந்து அவங்க திரும்ப பெற்றதா ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த தினத்தில் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு அம்பிகை சுரூபத்துக்கு அபிஷேகம் பண்ணலாம். அதே போல் ஏதாவது ஒரு அபிஷேகம் அம்பிகை சுரூபத்தை வந்து பிராணாயம் அதாவது பிரா ப பிராணாயம் பண்ணலாம். அதே போல் வந்து இந்த இதில் வந்து நம்ம விரதம் இருந்து இந்த மாதிரி பிரா பர பிராணாயம் பண்ணிட்டு தவம் பண்ணலாம், அதாவது தபஸ் ஜபம் பண்ணாலோ இல்லை தியானம் பண்ணாலோ என்னன்னா நம்மளுக்கு அடுத்து ஃப்யூச்சர், நம்மளோட ஃப்யூச்சர் வந்து என்னன்றதை உணர்த்தக்கூடிய ஒரு பௌர்ணமி இந்த பௌர்ணமி. என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் ஏதா இருக்குன்றத நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக உணர்த்தும். நம்ம ஃப்யூச்சரில் வந்து எப்படி நம்ம லைஃப் க்ரோ ஆகும், எந்த லெவலுக்கு நம்ம போக போகிறோம், என்ன நம்ம பண்ண போகிறோம் அப்படின்றத வந்து உணர்த்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு பௌர்ணமி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசியில் வர இந்த பௌர்ணமி. இந்த பௌர்ணமிக்கு நீங்கள் விரதம் இருந்து தியானம் பண்ணி ஜபம் பண்ணி பிராராயணம் பண்ணி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களோட ஃப்யூச்சர் டென்ஸை வந்து காட்டுறது, அதாவது உங்களோட எதிர்காலத்தை நீங்களே இது பண்ணுற மாதிரி உங்களுக்கு வந்து காட்டுறது இந்த பௌர்ணமி. அதே போல் இந்த பௌர்ணமிக்கு வந்து நீங்கள் விரதம் இருந்து லக்ஷ்மி தேவியும் சேர்ந்து வழிபட்டு வந்தால் லக்ஷ்மி கடாட்சம் கிட்டும். அதே போல் இந்த பௌர்ணமியில் வந்து நீங்கள் விரதம் இருந்து சிவபெருமானை வந்து நீங்கள் வில்வத்தால் அர்ச்சனை பண்ணுற பார்த்தீங்களா, அதே சமயத்தில் சிவபெருமானுக்கு நெய் தீபம் போட்டு கொண்டு வந்தால் உங்களுக்கு, அதாவது வில்வ அர்ச்சனை பண்ணிக்கிட்டு நெய் தீபமும் போடணும். இது செஞ்சின்னு வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி எதிர்மறை சக்தி இருந்தாலும் அதெல்லாம் நீங்கி உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் சுபிக்ஷம் கிட்டும், நல்லதே நடக்கும். நம்பிக்கையுடன் செய்து கொண்டே வாருங்கள். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.